ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ மாத பலன்களை பார்க்க போறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். இந்த ஜூன் மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத கிரகநிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜூன் மாதத்துல மேஷத்துல சுக்கிரன் வந்துடுறாரு. சூரியன் வந்து இந்த மாதம் ரிஷபத்துல இருக்கிறாரு. 15ஆம் தேதிக்கு மேல, ஜூன் 15 தேதிக்கு மேல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருவாரு. ஆல்ரெடி அங்க குரு பகவான் இருக்கிறாரு. மிதுனத்திலே குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில இருக்கிறார், நீசமா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இந்த ஒரு 10 தேதிக்கு மேல செவ்வாய் பகவானும் சிம்மத்துக்கு போயிடுவாரு. அடுத்தது அந்த சிம்மத்துல ஆல்ரெடியே கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கும்பத்துல ராகு, அடுத்தது மீனத்துல சனி பகவான். ஸோ இந்த மாதத்துக்கான கிரகநிலைகள் இதுதான். ஆல்ரெடி நமக்கு வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், அப்புறம் ராகு கேது பகவான், அதுக்கப்புறம் குரு பகவான், இவங்களுடைய பெயர்ச்சியெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறதா சில ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலி திருக்கணிதப்படி நம்ம வந்தது தான் கரெக்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாசா போன்ற சில அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அதாவது 100ல ஒரு 5% மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்க. அது கூட இந்த கோவில் விசேஷங்களுக்கு மட்டும்தான். நீங்க திருப்பதிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க திருக்கணிதத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால நமக்கு திருக்கணிதத்துக்குடைய என்ன பலன்களோ அந்த கிரக பயிற்சிகளோ அது மட்டுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம 12 ராசிக்கான பலன்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து கடகராசிக்கான ஜூன் மாத பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, மூச்சு விடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நேரம் கிடைக்குதுன்னா அது அஷ்டம சனி முடிஞ்சதுதான். அப்பாடா அப்படின்னு இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, சார் அஷ்டம சனி முடிஞ்ச மாதிரியே தெரியல சார், எனக்கு எப்பயும் போல ஒரே மாதிரி தான் சார் இருக்கு அப்படின்னா, உங்க ஜாதகத்துல பிறந்த கால ஜாதகத்துல உங்களுடைய ராசிக்கோ இல்லை லக்னத்துக்கோ 8ல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு சனி முடிஞ்சாலும் சனி வந்துட்டு போனாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா இந்த சனி பகவான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனின்றது மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும். அப்ப எல்லாருக்குமே அவமானம் கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா, பிறந்த கால ஜாதகத்துல 2 8 இல்ல 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துக்கு உங்க ஜாதகத்தை சனி சம்பந்தப்பட்டிருந்தா கண்டிப்பா அந்த பினான்சியல் அவமானத்தை கொடுப்பாரு. அதாவது நம்ம காசு வாங்கலைன்னா கூட வேற யாராவது வாங்கி அதுக்கு நம்ம கையெழுத்து போட்டிருப்போம் தெரியுமா? அப்ப அந்த மாதிரி சமயங்கள அந்த மாதிரி அவமானங்களை நம்ம அந்த காசை கட்டுற மாதிரி சூழ்நிலையை அந்த சனி பகவான் ஏற்படுத்திடுவாரு. பிறந்த கால ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருந்தாதாங்க அது கோச்சாரத்துல வேலை செய்யும். அதர்வைஸ் அது வேலையே செய்யாது. எத்தனை அஷ்டம சனி வந்தாலும் உங்க ஜாதகத்துல 2 8 சம்பந்தப்படாம சனி சம்பந்தப்படாம அந்த அவமானங்கள் வராது. அப்ப கோச்சாரத்துல வருதுன்னா அப்ப இந்த காலகட்டங்களை நீங்க வந்து யாருக்கும் கையெழுத்து போடாம பாத்துக்கணும். அது அஷ்டம சனி இருக்கிற வரைக்கும். ஸோ இப்ப அஷ்டம சனி நீங்க கடந்துட்டீங்க, அப்போ 9ல சனி வந்துட்டாரு அப்படின்னும் போது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 9 சனி வந்துட்டாரு. அப்ப அஷ்டமத்துல ராகு வந்திருக்கே சார் அப்படின்னா இந்த ராகு என்ன பெரிய, இப்ப 8ல பொதுவா ராகு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஆல்ரெடி செஞ்ச தப்புகளுக்கு தண்டனை கொடுக்குறது. அப்ப எல்லாருக்குமே இந்த தண்டனை கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்து தசையோ இல்ல ராகு கேது 6 8ல இருந்தது தசை நடத்தினா மட்டும்தான் அந்த மாதிரி சில சில என்னைக்கோ செஞ்ச தப்புக்கு நமக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். அது கூட உங்க ஜாதகத்துல ஒரு பஞ்சமகா புருஷம் இருந்ததுன்னா அந்த ஒரு தண்டனைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தப்பான விஷயங்கள் கெட்ட விஷயங்களை உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது எப்படி சார் இது மாத்தும்னு கேட்டீங்கன்னா பஞ்சமகா புருஷ யோகம்ன்றது உங்களுடைய தாத்தா பாட்டி உங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமும் உங்களுடைய புண்ணியமும் நீங்க பல ஜென்மங்களா செஞ்சுட்டு வந்த புண்ணியம் பிளஸ் உங்களுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுடைய புண்ணியத்தை பேர்ல தான் நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல பஞ்சமகா புருஷ யோகங்களும் கிடைக்கும். இந்த பஞ்சமகா புருஷ யோகம்ன்றது நம்ம தனியாக ஒரு சப்ஜெக்ட் பேசலாம். இப்ப பஞ்சமகா புருஷ யோகம்னா செவ்வாயிலிருந்து சனி பகவான் வரைக்கும் இருக்கக்கூடிய 5 கிரகங்கள் இருக்கு இல்லையா, இவங்க வந்து கேந்திரங்கள்ல 1 4 7 10 உங்க ஜாதகத்துல லக்னத்திலேயோ இல்ல 4லயோ 7லயோ 10லயோ ஆட்சி உச்சமா இருந்தா இதுதான் பஞ்சமகா புருஷ யோகம். இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு எந்த தோஷமும் பெருசா செயல்படாது. நீங்க பெரிய பெரிய ஒரு சினிமா ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல பெரிய அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், இல்ல எந்த ஃபீல்டுலுமே ஒரு பெரிய ஆளா தனித்துவமா நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பஞ்சமகா புருஷ யோகம் இல்லாம அவங்களால அந்த தனித்துவத்தை அடைய முடியாது. நீங்க உங்களோட முயற்சி பண்ணலாம், என்ன வேணா உழைக்கலாம். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமோ இல்ல உழைப்புக்கு அதிகமான ஊதியத்தையோ ஒரு நல் பெயரையோ ஒரு நல்ல புகழையோ கொடுக்கறது இந்த பஞ்சமகா புருஷ யோகம். அப்ப பிறந்த கால ஜாதகத்துல உங்களுக்கு பஞ்சமகா புருஷ யோகம் இருந்தது அப்படின்னா கடகராசி கடகலக்னத்தை பொறுத்தவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பொற்காலம். இன்னும் அஷ்டமத்துல ராகு வருது, கவலையப்படாதீங்க, உங்களை ஒன்னும் ராகு கேது பண்ண மாட்டாங்க, தைரியமா இருக்கலாம். நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன, உங்களை ராசிக்கு 2ல செவ்வாய் கேது இருக்கிறார் இந்த மாதம். அப்ப இந்த கேதுன்றது 1.5 வருஷமா இருக்க போறாரு, அதுல இப்போதைக்கு மாற்றம் கிடையாது. 1.5 வருஷத்துக்கு கேது அங்கதான் இருப்பார், ராகு 8ல தான் இருப்பார். இப்போ செவ்வாய் 2ஆம் இடத்துக்கு உங்க இப்ப ராசியில இருக்கார் இல்லையா செவ்வாய், இன்னும் ஒரு இந்த 15 தேதிக்கு மேல செவ்வாய் வந்து இந்த கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு வருவார். அப்போ நீங்க யாரெல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா யாருக்கெல்லாம் மூட்டு வலி இருக்குதோ, யாருக்கெல்லாம் வந்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கோ, இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா ராகு கேதுக்கள்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா கட் பண்ணி விடுறது, ஒரு விஷயத்தை வெட்டுறது, கத்திரிக்கிறது எல்லாமே ராகுவோட வேலை, தைக்கிறது எல்லாமே கேதுவோட வேலை. அப்போ ஸ்போர்ட்ஸ் பர்சன் யாராவது ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, எனி ஸ்போர்ட்ஸ் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஜூர் ஆகக்கூடிய டைம் இது. ஏன் சார் ஸ்போர்ட்ஸ் பர்சன் குறிப்பா நான் சொல்றேன்னா, பொதுவாகவே செவ்வாய் வந்து இந்த கடகராசி கடகலக்னத்துல இருக்கிற முக்காவாசி பேர் செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருக்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் 5க்கும் 10க்கும் அதிபதி. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு இருக்கோ இவங்க தான் ஸ்போர்ட்ஸ்ல பெரிய லெவலில் வர முடியும். அது ஜிம்மா இருக்கலாம், இல்லை ஒரு கிரிக்கெட்டா இருக்கலாம், எனி ஸ்போர்ட்ஸ், கராத்தே சம்திங், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விளையாட்டு துறையில நீங்களாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அடிபடக்கூடிய டைமிங்கு, ஒரு கை கால் முறிவோ ஒரு சின்ன ஒரு அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த டைமிங், குறிப்பா செவ்வாய் சிம்மத்திலிருந்து தாண்டுற வரைக்கும். ஸோ அப்போ நீங்கள்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பர்சன் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சாதாரணமா வண்டி வாகனங்களை போறவங்க அதோட கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கு எது அப்படின்றது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு. சார் செவ்வாய் கடகராசிக்கு யோகாதிபதி தானே. யோகாதிபதினு உங்க பிறந்த கால ஜாதகத்துல தசாபுக்தி வரும்போதுதான் யோகம். கோச்சாரத்துல வரும்போது நிறைய கிரகங்கள் பெருசா ஒன்றும் யோகத்தை கொடுக்கறது இல்லை, சில கிரகங்களை தாண்டி. ஸோ இப்ப செவ்வாய்ன்றது கால புருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அவரு ராசிக்கு எட்டாம் இடத்தை பாக்குறாரு. ஸோ இப்ப ராசிக்கு எட்ட செவ்வாய் பாக்குற அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்க கரெக்டா ஓட்டிட்டே இருக்கும்போது திடீர்னு யாராவது கொஞ்சம் அப்படியே நம்மளை தாண்டி ஸ்பீடா போகும்போது நமக்கு அந்த ஸ்பீடா ஓட்டணுன்ற எண்ணம் வரும். பொதுவாகவே வந்து இந்த கடகத்துக்கு மிதுனத்துக்குலாம் அந்த வண்டியை வந்து சர்ருன்னு ஸ்பீடா போறது ரொம்ப பிடிக்கும். அது இந்த செவ்வாய் ராகு செவ்வாய்க்கு எது சேர்ந்தவங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வண்டியை நீங்க வேகமா இயக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அப்ப ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களை தாண்டி இருக்கிறவங்களை தாண்டி வண்டி வாகனங்கள்ல போறவங்க அது ரொம்ப வேகமா ஓட்டுறேன் அப்படின்னா அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனங்களை ஒரு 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 வருஷத்துக்கு எடுக்காதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சொல்றேன். ஸோ வண்டி வாகனங்களை போறவங்க கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்தது வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப என்ன அப்படின்னா தந்தையாருக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்பு ஏற்படும். கை கால் வலி, இல்லை கை கால ஒரு விபத்து ஏற்படுறது, இல்லை ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறது தந்தையாருக்கு. ஸோ அப்போ அதே மாதிரி உங்களுடைய நேர்த்தி கடன் ஏதாவது இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றணும்னு நினைச்சீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா அஷ்டமாதிபதினு சொல்றது தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. அவர் ஒன்பதுல உட்கார்ந்துருக்கிறார். ஒன்பதாம் இடம்ன்றது உங்களுடைய பரிகாரம் பண்றதுக்கு, ஒன்பதாம் இடம் தெய்வீக ஸ்தானம். ஸோ ஒன்பதுல ஒரு சனி உட்கார்ந்துருக்கிற அஷ்டமாதிபதினும் போது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்திலேயே அந்த இடத்துல சனி இருக்கிறாரு. கடகலக்கணமா இருக்கீங்கன்னா அந்த சனி மேல இந்த கோச்சார சனி வர்றாரு. பிறந்த கால சனி மேல கோச்சார சனி வரும்போது என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு பரிகாரம் பண்ணணும்னா பண்ண முடியாது. எல்லா விஷயத்தையும் தெய்வ சம்பந்தப்பட்ட சங்கல்பம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தடை போட்டுக்கிட்டே இருக்கும், தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போதைக்கு நீங்க தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க ஒரு பரிகாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது நீங்க ரொம்ப முயற்சி பண்ணி தான் பண்ண வேண்டி வரும் ஒண்ணு. அதே மாதிரி நீங்க படிக்கிறீங்க, ஒரு மாணவர்களா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கும்போது நீங்க வெளிநாடு போறீங்க, இல்லை வெளி மாநிலத்துல போய் படிக்கிறீங்க, இல்லை வேற ஏதோ கோர்ஸ் படிக்கணும்னு நீங்க உள்ளூர்லயே ஆசைப்பட்டா கூட அந்த கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். கிடைக்காதுன்னு சொல்லலை, அது நீங்க வந்து ஒரு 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 10,000 ரூபா கொடுத்து ஒரு கோர்ஸ் படிக்கிறீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி படிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அது கிடைக்காம கூட போகலாம். சனி மீனத்தை விட்டு நகர்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த கோர்ஸுக்கான நீங்க படிச்சா கூட அந்த கோர்ஸுக்கான விஷயங்கள் வந்து நீங்க என்ன முயற்சி பண்ணாலுமே அது தடையாகிட்டே போகும். அப்ப படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடகராசி கடகலக்கணத்துல இருக்கிறவங்க படிக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இந்த வருஷம் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா படிக்கணும். ஏன்னா நீங்க படிச்சதெல்லாம் மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க ரொம்ப ஞாபக சக்தியோட படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு இந்த மாதம். ஸோ 11ல சூரியன் இருந்தாலுமே சரி, 11ல எந்த கிரகம் இருந்தாலுமே வெற்றி. ஓகேவா? ஸோ 11ல சூரியன் சொல்லக்கூடிய ராஜாவே இருக்காது. உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ல இருக்காரு. அப்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் உங்க ஃபேமிலிக்கு யூஸ் பண்ண முடியாது. கடன் கொடுக்கறதுக்கோ மற்ற விஷயங்களுக்கு தான் அது செலவாகும். அப்ப 11ல சூரியன் 12க்கு வரப்போறாரு. உங்க ஜூன் 15 தேதிக்கு அப்புறம் ஆனி மாசத்துக்கு அப்புறம் சூரியன் 12க்கு வந்துடுறாரு. இப்ப 2ஆம் அதிபதி 12க்கு வந்தா என்னன்னு கேட்டீங்கன்னா விரயமாகும். சார், அது விரயத்தை மாற்ற முடியாத. விரயம்னா என்ன? இப்ப தேவையில்லாம வந்து நம்ம வண்டி வாகனங்களை போறோம், அதுல வந்து ஒரு நம்ம ஃபைன் போட்டு நம்ம வந்து நம்ம சிக்னலை தாண்டி போயிடும், இல்லை ஓவர் ஸ்பீடா போறோம்னு சொல்லி நீங்க காசு கட்டுறது. ஏன்னா சூரியன் அரசாங்கம். அப்ப 2ஆம் அதிபதி சிம்ம கடகத்துக்கு 2ஆம் அதிபதி 2ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசி, அதுக்கு அதிபதியான சூரியன் உங்க ராசிக்கு 11ல இருந்து 12க்கு போறாரு. அப்போ வண்டியில போகிறவங்க பொதுவாகவே சாதாரணமே வந்து நீங்க ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க ட்ரை பண்றீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா ட்ரை பண்ணுங்க. இப்போதைக்கு ராசியில சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு வர வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா 12ல சூரியன் இருக்கிறதுனால நீங்க வந்து வெளியில போகும்போது வண்டி வாகனங்கள் தேவையில்லாம ஒரு ஃபைன் கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை, அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டா நீங்க எந்த செயல்களையும் செய்யாதீங்க. அப்போ அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையுமே நீங்க ஆப்போசிட்டா பண்ணீங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். ஸோ அப்போ கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்க இல்ல அரசாங்கத்துல வேலையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம் இது. அப்ப ராசிக்கு 12ஆம் இடத்த சூரியன் வரும்போது அரசாங்க வேலையில இருக்கிறவங்களும் சரி, இல்ல நீங்க வண்டி வாகனங்களை போறீங்கன்னா கூட சரி, அரசு என்ன சொல்றாங்களோ கவர்மெண்ட் என்ன சொல்றாங்களோ அதுக்கு உட்பட்ட சில விஷயங்களை நீங்க பண்ணிட்டு கரெக்டா இருங்க. இல்லாட்டி தேவையில்லாத ஃபைனோ தேவையில்லாத ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட அவமானங்கள் வரதுக்கு சான்சஸ் இருக்கு ஒண்ணு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 6க்கும் 9க்கும் அதிபதியான குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு இப்ப பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ குரு வந்து 12ல இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா மறைந்த குரு நிறைந்த தனம் கொடுப்பாரு, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா 6ஆம் அதிபதி 12ல இருக்கிறாரு அப்படின்னும் போது ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது நோய் இருந்ததுன்னா அந்த நோய்க்கான மருந்து சாப்பிட்டீங்கன்னா இப்ப குணமாகும். பொதுவாகவே வந்து 6ஆம் இடத்தோட 9ஆம் இடம் சம்பந்தப்படும் போது தான் நோய், நம்ம உடம்புல என்ன நோய் இருக்கோ அதுக்கான மருந்து சாப்பிட்டோம்னா 6 9 காம்பினேஷன் இருக்கிறவங்களோட ஜாதகம் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த நோய்க்கான மருந்து சாப்பிடும்போது அந்த உடம்பு கேட்கும். இல்லாட்டி அந்த நோய் நம்ம மருந்து வந்து அந்த உடம்பு ஏத்துக்காது அந்த மருந்து. ஸோ இப்போ உங்க ராசிக்கு வந்து 6க்கும் 9க்கும் அதிபதியான குரு வந்து 12ல இருக்கிறதுனால ஏதோ நீண்ட கால நோயில இருக்கிறவங்க, இல்ல ஒரு சுகருக்கு நீங்க ஒரு டேப்லெட் போடுறீங்க, இல்ல ஒரு வேற ஏதோ ஒரு நோய் உங்க உடம்புல இருக்கு அப்படின்னா இப்ப இத்தனை நாள் உங்க உடம்புல வந்து அந்த நோய்க்கான மருந்து சாப்பிட்டு கேட்கலன்னா இப்ப இந்த காலகட்டங்களில் நீங்க அந்த மருந்து சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த உடம்புல ஒரு நல்ல ரெமெடி உங்களுக்கு தெரியும் அந்த அந்த மருந்து மூலியமா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு குருவே அதிபதி ஆயிறாரு இல்லையா, 6 9க்கும் அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் அதிபதி 12ல போறது நல்லதுதான், 6 கூடயும் 12ல மறையிறது ராஜயோகம் நம்ம எடுத்துக்கிட்டா கூட 9ஆம் அதிபதி 12ல போறதுனால உங்களுடைய அந்த பாஸ்போர்ட், விசா அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப நீங்க கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 12ஆம் இடம்ன்றது 8 தான் திருட்டு. அப்ப 12 என்ன சார்னு கேட்டீங்க, 8க்கு திரிகோணம் தான் 12. இப்ப 8ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம். அப்போ உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் குரு வீட்டுல தான் இருக்கிறாரு இல்லையா? ஸோ அப்ப உங்களுடைய இந்த பாஸ்போர்ட் விசா, நான் சொல்றது வெளிநாட்டுல இருக்கிறவங்க சொல்றேன், உங்களுடைய பாஸ்போர்ட் விசா ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல அரசாங்கத்துல வேலை செய்யறீங்களா, வெளிநாட்டுல வந்து ஒரு ஒர்க் பண்றீங்க, பிசினஸ் பண்றீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா எந்த விஷயத்தையும் நீங்க பண்ணாதீங்க. அதே மாதிரி முக்காவாசி இப்ப அந்த வெளிநாட்டு அகதிகள் சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த 9ஆம் அதிபதி 12ல போறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களும் சரி, இல்ல வெளிநாட்டுல நீங்க இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களை வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல பனிஷ் பண்றதுக்கு அந்த குரு பகவான் தயாரா இருக்கிறாரு. நீங்க என்ன சார் பயம் கொடுத்துறீங்கன்னு நீங்க கேட்கலாம். இந்த குரு 12ல இருக்கிறது மறைமுகமான ஒரு யோகத்தை கொடுத்தாலும் கடகராசிக்கு நல்லதுன்னு நீங்க சொன்னா கூட அந்த 9ஆம் இடத்துல அவர் இல்லை. அப்ப 9ல எந்த கிரகம் இருக்கு அவர் தான் அந்த வேலையை செய்வார் இல்லையா? அப்ப அந்த 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த அஷ்டமாதிபதி அந்த 9ஆம் இடத்துல வேலையை செஞ்சிருவாரு. அப்போ 9ல இருக்கக்கூடிய குரு பகவான் 12க்கு போயிட்டாரு, அவர் ஒன்லி விரயத்தை செய்வார். அப்போ சாரி, சில தப்புகளை நீங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியாம செஞ்சியோ இல்லை உங்க கம்பெனிக்கு நீங்க எகென்ஸ்ட் ஏதாவது பண்ணீங்கன்னா அதுக்கான ஃபைன் கட்டுறதுக்கான டைமிங் தான் இது. ஸோ அப்போ 12ல குரு இருக்கிறது ஒரு விதத்துல நல்ல ப்ளஸ் பாயிண்டா இருந்தா கூட அது நியாயமா வேலை செய்யறவங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க இந்த ஷேர் மார்க்கெட்டோ இல்லாட்டி வேற ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, இல்ல செகண்ட் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா இவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய டைமிங். ஸோ அதனால கடகராசி கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாசம் இல்லை இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நியாயமா வேலை செய்யறவங்க வேலைக்கு போறவங்க பிரச்சனை இல்லை. நீங்க வேற ஏதோ பண்றீங்க, ஒரு செகண்ட் பிஸ்னஸ் பண்றீங்க, இல்லாட்டி ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்களை பண்றீங்கன்னா அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை தண்டிக்கக்கூடிய டைமிங் இது. ஏன்னா அஷ்டமாதிபதி 9ல இருக்கிறாரு. நீங்க எல்லாருமே குரு 9ஆம் அதிபதினு நினைக்கிறீங்க, தப்பு கிடையாது. குரு 9 கூட இருந்தா, ஆனா 9ல அவர் இல்லை, அஷ்டமாதிபதி அங்க உட்கார்ந்துருக்காரு. அஷ்டமாதிபதி 9ல உட்கார்றது யாருக்கு பிளஸ் பாயிண்ட் கேட்டீங்கன்னா இந்த மிலிட்டரியில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிளஸ் பாயிண்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா அஷ்டமாதிபதி 9ல யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு 9ல இருக்கோ வீரமரணம் சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் இந்த மாதிரி எல்லையில போர் நடந்து அதுல மரணம் அடைகிறாங்க இல்லையா, அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 8 9 அதிபதி ஒன்னா இருப்பாங்க. இல்ல 8 9ஆம் இடத்துல வந்து ஒரு நல்ல சுபகிரகங்கள் இருந்தா அவங்களுக்கு தான் அது பிளஸ் பாயிண்ட். ஸோ மிலிட்டரியில இருக்கிறவங்களுக்கு அது ஓகே. வீரமரணம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னா 8க்கு 9 கூடயே சம்பந்தப்பட்டதான் வீரமரணம். ஆனா அது கோச்சாரத்துல வரும்போது அது அவமானத்தை தான் கொடுக்கும், தேவையில்லாத கெட்ட பெயரை கொடுக்குன்றதுனால 12ல குரு இருக்கிறாருன்றதுனால குரு வந்து ஒரு சுப கிரகம், அது ஒரு நேர்மையான கிரகம். ஸோ அவர் 12ல மறைஞ்சிட்டாருன்னு சொல்லி குரு பகவான் பார்க்கலையே அப்படின்னு நீங்க வந்து சில விஷயங்கள் தப்பு பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணீங்கன்னா, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை இந்த 2 நாள் நீங்க இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இதை விட கொஞ்சம் பெட்டரான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.